Hi friends, Amansaji கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வாழைத்தண்டு பொரியல். அதுக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 நறுக்கி வச்சுருக்கேன். தண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கலாம். தாளிக்கிற கடாய் வச்சுருக்கேன். வேக வேகமாக பண்ணுறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. காலையில் அவசரமாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்து இது போடலாம் தாளிப்பு. வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடுகு போட்டுட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் இல்லைன்னா கால் டீஸ்பூன் மட்டும் கடுகு போட்டுக்கோங்க. பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு சின்ன வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். அது இதை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா இளம் வாழைத்தண்டாக வாங்கிக்கோங்க. பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைத்தண்டு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லா கடுகு பொரிஞ்சு வருது. கூட வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம் ஒரு அரை டீஸ்பூன். அதுவும் நல்லா இதாகட்டும். அது கூடயே நம்ம வந்து கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பொன்னிறமாக வணங்கினா போதும், ரொம்ப கருத்துற போது. பொன்னிறமாக ஓரளவுக்கு வணங்கிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொடுசாக நறுக்கி ஒரு பெரிய வெங்காயமாக போட்டிருக்கேன். நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிட்டு நல்லா வணக்குங்க. வாழைத்தண்டு வந்து நம்மளுடைய வந்து நுரையீரலை வந்து நல்லா சுத்தம் பண்ணும். கெட்ட காற்று ஒரு மாதிரி டஸ்ட் அலர்ஜி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி விட்டுரும். நல்லா பொன்னிறமாக ஓரளவுக்கு வணங்கட்டும். வெங்காயம் வணக்கி விடுங்க. கூடயே அந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா 3 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதுதான் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பொரியல் எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வணங்கி வந்துருச்சு வெங்காயம். அடுத்தது நம்ம வந்து தண்டு போட்டுக்கலாம். வந்து நான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். தண்டு தண்ணியிலே போட்டு வைங்க, இல்லைனா கலர் மாறிடும். நல்லா வடிச்சிட்டு தண்ணி வடிச்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நார் இல்லாத தண்டு இது. இளந்தண்டாக வாங்கினீங்கன்னா நார் அதிகமாக இருக்காது. நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நார் இருந்தால் நம்ம அது ரொம்ப இதாக இருக்கும் செய்யறதுக்கு. இளந்தண்டாக வாங்கிக்கோங்க. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கி செஞ்சு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக தண்டு சேர்த்திக்கோங்க. நுரையீரலுக்கு வந்து ரொம்ப நல்லது. நமக்கு நிறைய டஸ்ட் அலர்ஜிஸ் எல்லாம் ஆகுது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம இந்த தண்டு பொரியல் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது.
நல்லா மூடி வச்சு வேக விடுங்க. ஒரு கிளறு கிளறி விட்டு இப்போ மூடி வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா இதாகி வந்திருக்கு, வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப லோவாகவும் வைக்க வேண்டாம், ரொம்ப ஹையாகவும் வைக்க வேண்டாம். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. நல்லா திருப்பி வணக்கி விட்டுட்டு நான் வந்து இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு வந்து இந்த அளவுக்கு போடுறேன், ஒரு 1/4 டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து இது ஃபஸ்ட்டு இந்த காய் வேகட்டும் நல்லா. கடைசியில் நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் உப்பு ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா தண்டுக்கு உரைக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் ஏமாந்தாலும் இதாகிடும். இப்போ நம்ம நல்லா வேக வச்சுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. இன்னும் வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. நல்லா வணக்கி விடுங்க. நிறைய ஆரோக்கியமான உணவு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழை மரத்தில் வந்து இருக்கிற எல்லா பொருளும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. வாழை மரத்தில் எந்த பொருளும் வேஸ்ட் ஆகாது. அந்த அளவுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமான பொருள் தண்டு. நீங்கள் வந்து தண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம். இப்போ வந்து இன்னும் நம்ம வந்து பத்தாததுக்கு உப்பு போடுறோம். நீங்கள் பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாஸ்தியாக சேர்த்திடாதீங்க, ரொம்ப கம்மியாகவே சேர்த்துங்க உப்பு. இல்லாட்டி சீக்கிரமாக உரைச்சிரும். நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் விட்டிங்கனாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து பார்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க அடிக்கடி. இப்போ நல்லா மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுருக்கேன். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து காய் வந்து ரெடியாக இருக்குது. இது கூட வந்து நம்ம தேங்காய் பூ போட்டோம்னா நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா துருவி ஒரு கைப்பிடியால் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயை வந்து நான் இதில் போடுறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஒரு அளவாக சேர்த்துனாலே போதும். தேங்காய் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இது வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு, சாதத்துக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வாரத்துக்கு ஒரு தடவை தண்டு, வாழைப்பூவு இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் வந்து நிறைய சாப்பிடுங்க, உடலுக்கு ஜீரண சக்திக்கு வந்து ரொம்ப நல்லது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு வாழைத்தண்டு பொரியல். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.